Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, புடலங்காய் கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மழைக்கு சூடாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க பிள்ளைங்களுக்கு, சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு புடலங்காய் தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது அப்படி இருக்கட்டும். இப்போ கோலா உருண்டைக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அன்னாசி பூ அதை வந்து பாதியாக உடச்சி எடுத்துருக்கேன், 3 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பூண்டு பல் ஒரு 7 பல் சேர்த்திக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 20, ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது கூடவே 100 கிராம் பொட்டுக்கடலை எடுத்து நான் ஏற்கனவே பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நான் பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ நம்ம இதெல்லாம் ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த சோம்பு இது எல்லாத்தையும் அரைச்சி எடுக்க போகிறோம். அது கூடவே இஞ்சி, பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். இது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூடவே மிக்சி ஜாரில் நான் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அது கூடவே ஒன்றா சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கும் போது வந்து ஒழுங்காக ஃபைன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜார் வேணால் மாற்றிக்கலாம் ஃபஸ்ட்டே. எனக்கு வந்து கரெக்டாக இல்லை, அதனால் நான் மிக்சி ஜார் இடையில மாற்றிடுறேன். நீங்கள் சேர்த்தும் போதே அளவுகள் அதிகமாக இருந்தால் நீங்கள் மிக்சி ஜார் பெருசாகவே எடுத்துக்கலாம். எனக்கு இது சின்னதாக இருக்குது. பாருங்கள், வெங்காயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாக சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ இது கொள்ளாதுன்றதுனால இந்த தேங்காயும் தக்காளியும் வேறு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த மிளகு, அதாவது சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெருங்காயத்தையும் சேர்த்திடலாங்க. சின்ன ஜார்லேருந்து பெரிய ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அது கூடவே இந்த புடலங்காவையும் கட் பண்ணது சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து துருவிட்டு எடுத்துகிட்டு தண்ணியை பிழிஞ்சிட்டு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து தண்ணி எதையும் சேர்த்தலை. இப்போ இது பெரிய ஜார்லேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டேன். தண்ணி எதையும் சேர்த்திட வேண்டாம். இதை அப்படியே கழுவ போட்டுருங்க, தண்ணி சேர்த்த வேண்டாம். இப்போ இந்த மாவு பைண்டிங்க்காக நான் எடுத்து வச்சுருக்கிற 100 கிராம் பொட்டுக்கடலை பொடியை சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் மிளகாத்தூள்லாம் எதுவுமே தேவையில்லை. உப்பு மட்டும் பார்த்து செக் பண்ணி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இலக்கம் இல்லாமல் ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப இலக்கமாகவும் இல்லாமல் நல்லா மீடியம் சைஸில் நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக உங்களுக்கு தேவையான அளவு உருண்டைகளாக போட்டு எடுத்துடலாங்க.
எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு நான் போட்டு வச்சுருக்கேன். மீதி உருண்டைகளையும் போடலாம். அதுக்குள்ளே நான் இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஆல்ரெடி இது வந்து அப்பளம் பொரிச்ச எண்ணெய் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு. சூடேறினதும் நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. அடுப்பு நல்லா எண்ணெய் சூடேறின பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்திக்கோங்க. மெதுவாக அப்படியே திருப்பி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வெந்த பிறகு திருப்பி விடுங்க, உடனே திருப்ப வேண்டாம். அதுக்குள்ளே நம்ம இப்போ அடுத்த பேட்ச் உருண்டையை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு மெதுவாக அப்படி திருப்பி விடுங்க. அதாவது பார்க்குறதுக்கே சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக குலாப் ஜாமுன் மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள். நல்லா மொழு மொழுன்னு நல்லா உடையாமல் விரிசல் விடாமல் சூப்பராக வந்திருக்குது. இப்போ அதை அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுட்டு அது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. முக்கியமாக ஒரு 5 நிமிஷம் நல்லா சூப்பராக மெதுவாக வெந்தால் தான் நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து வருங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க எல்லாத்தையும், நம்ம சேர்த்துன எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவ்வளோ கிடச்சிச்சு. ஒரு புடலங்கால இந்த அளவுக்கு எனக்கு குவான்டிட்டி கிடச்சிச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக இந்த மழைக்கு சூடாக நல்லா கிறிஸ்பியாக சுட சுட இது கூட ஒரு டீயோட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, எம்மியாக இருக்கும். புடலங்கால செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.